ஹாய் கவர்மெண்ட் டீச்சர்ஸ், உங்களுடைய ப்ரொமோஷனுக்கான TET தகுதி தேர்வு 2026க்கான தேர்வு அறிவிப்பு இன்னைக்கு வந்து டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். TET தகுதி தேர்வு சிறப்பு ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் டேட் 4/7/2026 பேப்பர் 1, 5/7/2026 பேப்பர் 2. இந்த தேதியில ஆசிரியர்களுக்கான சிறப்பு TET தேர்வு நடக்குது. கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கான ப்ரொமோஷன் எக்ஸாம் தான் இந்த TET தகுதி தேர்வு. இது ஆசிரியர்களுக்கான தேர்வு. இன்னைக்கு டிஆர்பியில அபிஷியலா டிக்ளேர் பண்ண நியூஸ் தான் நம்ம பார்க்குறோம். அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 13/2/2026 இன்று வெளியிடப்படுகிற இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல எப்போ ஸ்டாஃப் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, யார் விண்ணப்பிக்கணும், எந்த தேதிக்கு முன்னர் ஆசிரியர் ஆக பணிபுரிந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஸ்டாஃப்ஸ் இருக்கணும் அப்படின்னா, 1/9/2025க்கு முன்னர் ஆசிரியர்களாக நியமனம் செய்து பணிபுரிந்து வர வேண்டும். இத்தேர்விற்கான விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிப்புகளில் வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது அறிவிப்புகளில் அப்படின்னா என்னன்னா, நியூ, அதாவது ஒரு ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் நம்முடைய நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன்ஸ் ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கான நோட்டிபிகேஷன். எக்ஸாம் டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நோட்டிபிகேஷன் 13/2/2026, நமக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்றது 18/2/2026ல அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்றோம். இந்த அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் என்னைக்கு க்ளோஸ் பண்றோம் அப்படின்னா 10/4/2026ல தான் நம்ம அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் எடிட்டிங், ஏதாவது தவறுகள் பிழைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்கு 11/4/2026ல இருந்து 13/4/2024ன்னு 26ன்னு 3 நாட்கள் வந்து நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா தான், டென்டேட்டிவ் தான், 4/7/2026. ஓகே, அதே போல பேப்பர் 2க்கு 5/7/2026 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல கேப் நமக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 5 மாதத்திற்கு மேலே வந்து நம்ம இதுக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்கு. மற்றபடி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நமக்கு நார்மலான அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனால் இதுல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, மார்க் வந்து அதே சேம் 150. இதுல அந்த பாஸ் மார்க் இருக்கு பாத்தீங்களா, இந்த பாஸ் மார்க்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க இந்த வருஷம். மார்க் பாத்தீங்கன்னா TET paper 1க்கு இப்ப 150 மார்க் 3 மணி நேரம் தேர்வு, இது பழையபடி தான். ஆனா பாஸ் மார்க் என்ன வச்சிருக்காங்க, ஜெனரல் கேட்டகரிக்கு அதுவே தான் 90 மார்க் இருக்கணும் 150க்கு. ஆனா மற்ற கம்யூனிட்டிக்கு பிசி எம்பிசி இந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்யூனிட்டிக்கு 50% 75 மார்க் இருந்தா போதும். இப்போ மார்க் குறைச்சிருக்காங்க. போன தகுதி தேர்வோட நீங்க எழுதும் பொழுது மார்க் ஃபுல்லா இருந்துச்சு 82. ஆனா இப்போ வந்து குறைச்சிருக்காங்க 75.
SC, SC, SCA, ST இந்த கம்யூனிட்டியில உள்ளவங்க 40% 60 மார்க் எடுத்திருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இது பேப்பர் 1க்கும் பொருந்தும், பேப்பர் 2க்கும் பொருந்தும். ஸோ நமக்கு ஆசிரியர்களுக்கான அந்த தேர்வு, ப்ரொமோஷனுக்கான தேர்வு அறிவிப்பு வெளிவிட்டுட்டாங்க. இப்போ நம்ம பயிற்சி மையத்துல ஆன்லைன் வகுப்புகள் நம்ம அகாடமியில நடக்குது. அதே போல டெஸ்ட் பேட்ச் உண்டு, ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உண்டு. 3 டைப் ஆஃப் ட்ரைனிங்ஸ் வந்து நம்முடைய அகாடமியில வந்து கொடுத்துருக்கோம். TET தகுதி தேர்வு நடந்த போது அதுல நம்முடைய ஆசிரியர்களும் பங்கு பெற்று எழுதலான்னு போன வருஷம் நடந்த தேர்வுல சொல்லியிருந்தாங்க. அந்த தேர்வுல நம்மளுடைய அகாடமியிலிருந்து 465 மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுல அரசு ஆசிரியர் ப்ரொமோஷனுக்கு எலிஜிபிலிட்டியான கேண்டிடேட்ஸும் உண்டு. ஸோ நம்மளுடைய அகாடமியில TET தகுதி தேர்வு, அதாவது ஆசிரியர் ப்ரொமோஷன் தேர்வுக்கான இந்த வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ உண்டு. இதை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Wish you all the best. Thank.